அந்த நகுஷனுடைய பிள்ளை யயாதி, யயாதி யயாதி தக்கனாவை அவன் பேரும் புகழும் பெற்று கியாதியோடு வாழ்ந்ததினாலே அந்த யயாதி ராஜாவிற்கு சுக்லாச்சாரியுடைய மகளாக இருக்கின்ற தேவயானையை திருமணம் செய்தார் அம்மா. அந்த யயாதி ராஜா சன்மிட்டை என்று சொல்லத்தக்க இரண்டாவது மனைவியாக தேவயானையை திருமணம் செய்து யதி துர்வசி என்ற குழந்தையை பெற்றார்கள் அம்மா. அப்படி பெற்று அந்த யயாதி ராஜா அந்த விடவபெண்மனுடைய மகளாக இருக்கின்ற சன்மிட்டை என்று சொல்லத்தக்கவளை கள்ளத் தொடர்பினாலே காதல் கொண்டு அவருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள் அம்மா. சுக்லாச்சாரியுடைய மகளாக இருக்கின்ற தேவயானையானவள் தன் மாமன மாமனாரிடத்திலே என் கணவனார் இப்படி எனக்கு துரோகம் செய்துவிட்டார் என்று தகப்பனாரிடத்திலே புகார் கொடுக்க அந்த யயாதி ராஜாவிற்கு சுக்லாச்சாரியாரானவள் அதே பாவியை கொடியவனே, என் மகனுக்கு துரோகம் செய்த காரணத்தினாலே உனக்கு கொடிய நோயாக இருக்கின்ற மூப்பு நோய் வரட்டும் என்று சாபம் கொடுத்தார் அம்மா.
சொல்லடி அம்மா, சொல்லடி அம்மா.
என்று இவர் சொல்லுகிற பொழுது சுக்லாச்சாரியார் அனவர் சாபத்தை கொடுக்க யயாதி ராஜாவிற்கு மூப்பு நோயானது வந்தது மாமி என்று சொல்லி முடித்தார். யயாதி ராஜாவிற்கு கடைசி பிள்ளையாக பிறந்த பூரு என்று சொல்லத்தக்க பிள்ளையாக இருக்கின்றவள் தகப்பனார் படுகின்ற இந்த வயோதிக கோலத்தை தாங்க முடியாது இளமையை கொடுத்து மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்தார் அம்மா பூரு என்று சொல்லத்தக்க புண்ணிய புதல்வன்.
அப்படியாம்மா?
அதனாலே சந்திரகுலம் சந்திரகுலம் என்ற உங்கள் குலமானது பூருகுலம் என்று ஆனது அம்மா. உண்மைதானா என்று சொல்லுங்கள் மாமி.
உண்மைதாம்மா, உண்மைதான்.
உண்மைதானா மாமி?
சொல்லடி அம்மா.
தந்தானா தானேனா தானே நானே தந்தானா தந்தானா தானே நானா தானே நானே தந்தானா தந்தானா தானே தானே நானே தந்தானா.
தந்தானா தானே நானே தானா.
ஒரு மகள் ஜனமே ஜெய ஜனமே ஜெய பிள்ளை தாசிகள்.
ஒரு மகன் ஜனமேஜயன்
குரு மகன் ஜனமேஜயன் ஜனமேஜயன் பிள்ளை தாசீனன்.
மகன் ஜனமேஜயன் ஜனமேஜயன் பிள்ளை
தாசினனின் பிள்ளை சையாதியா, சையாதி மகன் பேரு சர்வபோமன்.
செய்யாதியா செய்யாதிய
சர்வபோமன் மகன் ஜெயசேனன், ஜெயசேனனின் பிள்ளை சுரவிடனன்.
சர்வமன் மகன் ஜெயசேனன் ஜெயசேனன் பிள்ளை
சுரவிடனின் பிள்ளை பௌமராஜன், பௌமரனுக்கு பிள்ளை நைதானிகள்.
மகாராஜன் பிள்ளை
நைதானிகன் மகன் குரோதவனல், குரோதனுக்கு மகன் தேவாபியா.
மகன் கோதமனன் கோதமனன்
தேவாபிகி மகன் உருசிகனா, உருசிகனின் பிள்ளை அருசிகனா.
ஒரு சீகனா ஒரு சீகன் பிள்ளை
அருசிகனின் பிள்ளை வரராஜன், வரனுக்கு பிள்ளை பேருதிடராஜன்.
ஒரு சீகன் பிள்ளை வரராஜ வரராஜ பிள்ளை
திடராஜன் மகன் நீலராஜன், நீலனுக்கு பிள்ளை துஷ்யந்தன்.
நீலராஜன் நீலராஜன் நீலனுக்கு
நீலராஜன் பிள்ளை திடராஜன் பிள்ளை நீலராஜன், நீலனுக்கு பிள்ளை துஷ்யந்தன்.
நீலராஜன் மகன் நீலராஜன் நீலனுக்கு பிள்ளை
துஷ்யந்தன் மகன் பரதன் என்பார், பரதனுக்கு பிள்ளை பூமன் என்பது.
துஷ்யந்தன்
மூவன் மகன் சுபத்திரனா, சுபத்திரன் பிள்ளை பேரத்தீகனா.
சுதந்திரனா சுதந்திரன் பிள்ளை
அத்திகனின் பிள்ளை நிகுமன் என்பார், நிகுமனின் மகனாசாமிகள்.
அத்திகன் பிள்ளை மிகுவன் என்பார் மிகுவன் மகன்
ஆசாமிகள் மகன் சவ்வருணன், சௌவரனின் மகன் குருராஜன்.
ஆசாமியார் மகன் சபருணன் சபருணன் பிள்ளை குருராஜன்.
குருவின் மகள் மரிச்சித்துவா, பரிசித்துவின் பிள்ளை பிரதீபனா.
குருவின் மகன்
பிரதீபனின் பிள்ளை சந்தனுவா, சந்தனுவின் பிள்ளை விட்டுமரா.
சந்தனுவின் மகன்
பிரதீபனின் மகன் சந்தனுவா, சந்தனுவின் மகன் விட்டுமரா. விட்டுமரோ நித்ய பிரம்மச்சாரி, கேட்டீர்களோ அம்மா வம்சகுரி.
விட்டு மரோனித்த பிரம்மச்சாரி கேட்டீர்களோ உங்க வம்ச கொடி.
விட்டு மரோ நித்ய பிரம்மச்சாரி, கேட்டீர்களோ அம்மா வம்சகுரி.
விட்டு மரோனித்த பிரம்மச்சாரி கேட்டீர்களோ உங்க வம்ச கொடி.
விட்டு மரோ நித்ய பிரம்மச்சாரி, கேட்டீர்களோ அம்மா வம்சகுரி. அம்மா உங்க வம்சத்திலே தோன்றியவர்களாக இருக்கின்றேன்.
ஆமா.
இப்படி வாழையடி வாழையாக தோன்றியவராக இருக்கின்ற உங்க சந்திர வம்சத்திலே அம்மா பூரி மகன் ஜனமேசேன், ஜனமேசன் பிள்ளை பிராசீனன், பிராசீனன் பிள்ளை சையாதி, சையாதி பிள்ளை சர்வபோமன், சார்வபோமன் பிள்ளை சுரவிடனன், சுரவிடனன் பிள்ளை பௌமராஜன், பௌமராஜன் பிள்ளை நைதானியன், நைதானியன் மகன் குரோத மன்னன், குரோதனுக்கு தேவாபி, தேவாபியின் மகன் உருசிகனாம், உருசிகன் பிள்ளை வரராஜன், வரனுக்கு பிள்ளை திருராஜன்.
ஆ.
அம்மா திருடராஜனுக்கு மகன் நீலராஜன், நீலனுக்கு பிள்ளை துஷ்யந்தன், துஷ்யந்தனுடைய பிள்ளை பரதன் என்பார், பரதனுக்கு பிள்ளை பூமன் என்பார், பூமன் மகன் சுவேத்திரன், சுவேத்திரனுக்கு பிள்ளை அத்திகன். அம்மா
அம்மா.
அத்திகன் பிள்ளை நிகுமன் என்பார், நிகுமன் மகன் ஆசாமிரன், ஆசாமிரன் மகன் சௌபருணன், சௌபருணின் மகன் குருராஜன், குருவின் மகன் பரிச்சித்து, பரிச்சித்துவின் பிள்ளை பிரதீபன், பிரதீபனுடைய மகன் சந்தனு.
ஆ.
அந்த சந்தனு என்று சொல்லத்தக்க மன்னனானவன் கங்காதேவி என்று சொல்லத்தக்க அந்த அம்மையாரை மனம் செய்து அந்த அம்மையாரோடு வாழ்ந்து வருகிற பொழுது அம்மா அந்த பெண்மணியை பார்த்தவுடனே இந்த சந்தனு மகாராஜாவிற்கு காதல் வந்து விட்டது.
ஆ. ஆ.
அந்த காதலினாலே அந்த பெண்ணை பார்த்த மயக்கத்திலே அடி அம்மா கங்காதேவியை திருமணம் செய்து வந்து ஏழு குழந்தைகளை அந்த அம்மையார் பெற்றெடுக்க அந்த ஏழு குழந்தைகளை கொன்று போட்டு விட்டால் அம்மா. ஏழு குழந்தையை கொன்ற பிறகு கூட ராஜா என்னவென்று கேட்கவில்லை. எட்டாவது ஒரு குழந்தை பிறந்தது அம்மா. அந்த எட்டாவது குழந்தையாக இருக்கின்ற சந்தனு மன்னன் ஓடோடி வந்து என் வம்சத்தை அழித்து விடாதே கங்கா என்று அந்த கங்காதேவியினுடைய திருவடியிலே விழுந்து அந்த எட்டாவது குழந்தையை காப்பாற்றினார் அம்மா. சந்தனு மன்னன் ஆனவன், மாமி உங்க குலத்திலே இந்த சந்தனு மகாராஜா கங்காதேவியை திருமணம் செய்து ஏழு குழந்தைகளை கொன்று அந்த எட்டாவது குழந்தையாக இருக்கின்ற காங்கேயன் வயதான காலத்திலே இந்த கங்காதேவி மறைந்துவிட சந்தனு மகாராஜா இரண்டாவது ஒரு பெண்ணாக இருக்கின்ற ஒரு பெண்மணியை கண்டு காதலிக்க தகப்பனுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று இந்த காங்கேயன் என்று சொல்லத்தக்க பிள்ளையாரவன் சந்தனு மகாராஜாவுடைய பிள்ளை யாருமே செய்யக்கூடாத ஒரு பெரிய ஒரு தியாகம் தகப்பனுக்கு செய்ததினாலே தேவர்களுக்கெல்லாம் சேர்ந்து இந்த பிள்ளைக்கு பீஷ்மர் பீஷ்மர் என்று பேர் வைத்தார்கள் அம்மா.
ஆமா. ஏ ஆமா. ஆமா. ஆ ஆ ஆ
பெரிய ஒரு தியாகம் இந்த பிள்ளை தகப்பனுக்கு இரண்டாவது ஒரு அம்மாவை கண்டு விரும்புகிறார் என்று மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்து அன்று முதலாக இன்று வரைக்கும் அவர் உப்பில்லாத கஞ்சியை குடித்து தர்ப்பப்பாயிலே படுத்து வருகிறார் அம்மா.
ஆ ஆமா. ஏ
அப்பேற்பட்ட இந்த பீஷ்மாச்சாரியார் வீட்டு மரம் நித்திய பிரம்மச்சாரி கேட்டீர்களோ அம்மா உங்க வம்சகுரி.
ஆ
அம்மா அம்மா.
வயதான காலத்திலே தகப்பனார் சந்தனு மகாராஜா இளம் பெண்ணை கண்டு விரும்பிவிட்டார் என்று அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக மாமி சத்தியவாதி சந்தனுவாம் மன்னவரை மணந்து,
ஆ ஆ ஏ ஆமா. ம்
சத்யவதி சந்தனவா மன்னவரை மணந்தே.
ஆமா சத்தியவதி சந்தனுவா மன்னவரை மணந்து பெற்றெடுத்த சித்ராங்கத விசித்திர வீரியனை உகந்து
பெற்றெடுத்த சித்ராங்கத விசித்திர வீரனை உகந்தே.
விசித்திர வீரியன் மனைவி அம்பிகை அம்பாளியம்
விசித்திர வீரியன் மனைவி அம்பிகை தானே.
இச்சையத்த கணவன் மடியை இழந்து விட்டார் தானே.
கணவன் மடியை இழந்து விட்டான் தானே.
இச்சையத்த கணவன் மடியை இழந்து விட்டார் தானே.
கணவன் மடியை இழந்து விட்டான் தானே.
அம்மா இந்த சத்தியவதியானவள் அழகான ஒரு சந்தனு மன்னனானவள் கங்கைக்கரையிலே மீனவனுடைய மகளாக இருக்கின்ற சத்தியவதி சத்தியவதி என்று சொல்லத்தக்க அந்த பெண்மணியை கண்டு விரும்பி விட்டார் என்றதினாலே அந்த அம்மையாரை கொண்டு வந்து தகப்பனாருக்கு திருமணம் செய்தார் அம்மா.
ஆ, ஆமா. ஆ,
அந்த சத்தியவதிக்கும் சந்தனு மகாராஜாவிற்கும் வயத வயதான காலத்திலே இரண்டு குழந்தைகள் பிறந்தார்கள்.
ஆ,
விசித்திர வீரியன் சித்ராங்கதை.
ஆ,
இரண்டு குழந்தைகள் பெற்றெடுத்தவுடனே சந்தனு மகாராஜா அவர் மாண்டு விட்டார் அம்மா.
ஆ. ஆ,
இளமையானவள் சத்தியவதி சந்தனு மகாராஜா மாண்ட பிறகு இரண்டு குழந்தைகளையும் பீஷ்மாச்சாரியார் வளர்த்து வருகிற பொழுது மேல் உலகத்தில் சித்ராங்கதன் என்று சொல்லத்தக்கவானவள் இந்த கீழ் உலகத்திலே சந்தனு மகாராஜாவுடைய பிள்ளையாக இருக்கின்ற சித்ராங்கதனை கொன்று விட்டார் அம்மா.
ஆ, ஆமா. ஆ,
இப்படி கொன்று போட்ட உடனே அடுத்த பிள்ளையாக இருக்கின்ற விசித்திர வீரியனுக்கு காசிராஜனுடைய மகளாக இருக்கின்ற அம்பிகை அம்பாலியே என்று சொல்லத்தக்க அந்த இரண்டு பெண்களையும் மணம் செய்தார் அம்மா.
ஆமா. ஆ.
மாமி அவர்கள் வாழ்ந்து வருகிற பொழுது போதும் இந்த மாதரிடத்தில் போதும் இந்த மாதரிடத்தில் வேத வியாசர் அருளால்
போதும் இந்த மாதரிடத்தில் வேதவியாசர் அருள்.
பூதளத்தில் தீதரடினர் வாழ்ந்து வந்தார் பொருளாயே.
பூதலத்தில் மதர் வாழ்ந்து வந்த பொருளாய்
வியாசருக்கோ இலை மகற்கோ விதுரர் வந்து குவித்தாரே.
வியாசருக்கும் விதுரருக்கும் விதுரர் வந்து உதித்தார்.
தேச பரிபாலனம் செய்ய தேகலம் விட்டு மறித்தாரே.
தேச பரிபாலனம் செய்ய திகழும் திட்டம் அறிவித்தார்.
மாமி சொல்லுங்க. மாமி
சொல்லுமா.
இப்படி இரண்டு மனைவிமார்களும் விசித்திர வீரியனுடைய மனைவியாக இருக்கின்ற அந்த பெண்மணிகளும் விதவை கோலத்தில் இருக்கே, மாமியாரும் விதவை கோலத்தில் இருக்கே. பீஷ்மாச்சாரியாரை அணுகினார். மகனே, பீஷ்மா, உன் தம்பி மனைவிகள் இரண்டு பேரும் விதவைகளாக இருக்கிறார்கள், நீ நினைத்தால் அவர்களுக்கு குழந்தை தரலாம் என்று சொல்ல, அம்மா உங்கள் திருமணத்திற்காகத்தான் அம்மா நான் மிகப்பெரிய விரதம் மேற்கொண்டேன், நான் எப்படி அம்மா நான் குழந்தை பேர் கொடுக்க முடியும் என்று சொல்ல அந்த அம்மையார் சொன்னார்கள், மகனே, எனக்கு இளம் வயதிலே நான் ஏழு வயது கன்னியாக இருக்கிற பொழுது பராசர முனிவருக்கும் எனக்கும் அழகான ஒரு குழந்தை தோன்றினான்.
ஏ ஆமா. ஏ ம் ஆமா. ம் ஆமா.
அந்த குழந்தை தான் வேதவியாசர். அம்மா, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரா என்று கேட்க அந்த வேதவியாசரை கொண்டு இரண்டு பெண்மணிகளுக்கும் குழந்தை பேர் பெறலாம் என்று பீஷ்மாச்சாரியார் சொல்ல அந்த வேதவியாசரை வர வைத்தார்கள்.
ஆமா. ஏ சொல்ல ஆ
வேதவியாசர் கண் பார்வையினாலே அம்பிகைக்கு கண்ணில்லாத திருதராசிரனும் அம்பாலைக்கு பாண்டு என்று சொல்லத்தக்க பிள்ளையும் அந்த சேடி சேடியாக இருக்கின்ற வேலைக்காரி பெண்ணாக இருக்கின்ற அந்த பெண்மணிக்கு விதுராழ்வார் என்று சொல்லத்தக்க இப்படி மூன்று குழந்தைகளாக வேதவியாசர அருளினாலே தோன்றினார்கள் அம்மா.
ஆமா. ஆ ஏ ஏ
அம்மா, இப்படி முறையாக அந்த குழந்தைகள் வளர்ந்து வருகிற பொழுது திருதராசுரருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று பீஷ்மாச்சாரியார் முடிவு செய்தார்.
ஏ ஆமா.
கண்கள் தெரியா குருடன் மனைவியா காந்தாரி,
கண்கள் தெரியா குருடன் மனைவியாம் காந்தாரி.
கண்கள் தெரியா குருடன் மனைவியா காந்தாரி,
கண்கள் தெரியா குருடன் மனைவியாம் காந்தாரி.
உங்கள் தந்தை பாண்டுக்கு இரண்டு குந்தி மாதிரை பாரி,
உங்கள் தந்தை பாண்டு குந்தி மதிரை பாரி.
இந்த மரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காதே,
இந்த மரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காதே.
இந்த மரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காதே,
மரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காதே.
பந்தீரமல் வாழ்வு இந்திரன் அஸ்வனி தேவக்க போது,
பந்தயமன் வாழ்விலங்கிட
பந்தீரமல் வாழ்வு இந்திரன் அஸ்வனி தேவக்க போது,
பந்தயமன் வாழ்விலங்கிட
மாமி,
ஆமா
இந்த பாண்டவர்களாக இருக்கின்ற பாண்டவர்களே, நான் சொல்லிக் கொண்டு வருகின்ற புரியாதது புரிகிறதா?
ஆமா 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 ஆமா. ஆ புரியுது,
புரிகிறது தாயே,
புரிஞ்சா சரி.
நல்லா புரியுதும்மா.
நல்லா புரியுதுமா?
மாமி கண்ணில்லாத திருதராசனுக்கு காந்தாரி என்று சொல்லத்தக்க பெண்மணியை திருமணம் செய்து,
சொல்லுமா.
ஆமா.
இப்படி திருமணம் செய்து கொண்டு வாழ்கிற பொழுது
ஆமா
வேதவியாச பெருமானுடைய அருளினாலே காந்தாரி ஒரே ஒரு குழந்தை நூறு மாதம் சுமக்கலாம் என்று அவர் அருள் பாலிக்க,
ஆமா. அருள்பாலிக்க
இப்ப இந்த காந்தாரியானவள் எண்பது மாசம் கரு சுமந்தாள் அம்மா.
மாமி இப்படி கரு சுமந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது என்று இந்த குறியை சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது இந்த பெண்ணானவள் சொன்னார், ஐயோ இவள் சொல்லி வருவதெல்லாம் உண்மைதானே, என்னடா எந்த விஷயத்தை சொல்ல போகிறாளோ என்று இவள் கலங்கினாள். இவ என்ன சொல்ல போகிறாளோ என்று கலங்க அவள் சொன்னால், மாமி
ஆமா.
சொல்லுமா
என்னத்தான் இருந்தாலும் நீங்களும் என்னை போன்ற ஒரு பெண் அல்லவா, நான் எப்படி மாமி சொல்வேன்?
சொல்லுமா.
உங்க சின்ன வயசுல ஏழு வயசுல நடந்தது நினைவிருக்கிறதா மாமி? ஐயோ தூர்வாசர் வந்தது நினைவிருக்கிறதா என்று சொன்னான். ஐயோ இவ என் மானமே போய்விடும் போல இருக்குதே, என் பிள்ளைங்க முன்னாடி சொல்லுவாளே என்று குந்தியானவள் முந்தானியை கொண்டு தன் முகத்தை மூடிக்கிட்டாளாம் பாவம்.
ஆமா.
ஏன் கணவனே இல்லாது கர்ணன் என்று சொல்லத்தக்க ஒரு குழந்தையை பெற்றாலே அந்த செய்தியானது வெளிப்பட்டு விடுமோ, இவ குறியை சொல்லுகிற பொழுது இதயம் ஒளிவு மறைவு இல்லாது சொல்லிவிடுவாளோ என்று அவள் நடுங்குகிற பொழுதே அந்த அம்மா சொல்லுகின்றார், மாமி என்னத்தான் இருந்தாலும் நீங்களும் என்னை போன்ற பெண்ணை, நான் சொல்வது அருள்வாக்கா இருந்தாலும் உங்களை நான் ஒருபோதும் உங்கள் பிள்ளைகளுக்கு காட்டி கொடுக்க மாட்டேன் மாமி. ஆகவே அந்த கர்ணனை ஒழிய தூரிவாச மகாமுனிவரிடத்திலே ஐந்து உபதேசம் மந்திரம் பெற்றீர்கள் அம்மா.
ஆமா.
அதிலே ஒரு மந்திரத்தை அடியம்மா நடுகிறாய்.
ஆ.
மாமியார் முகத்தை பார்த்தவுடனே, அப்பா அப்படிக்கா கொஞ்சம் பேசி சொல்லுகிற பொழுது அவள் சொன்னாள், மாமி ஒருபோதும் உங்களை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன். நான்கு மந்திரத்தை
ஆமா.
என் மாமனாக இருக்கின்ற உங்களை திருமணம் செய்ய வருகிற பொழுது பாண்டு மன்னனானவள் உங்களை வந்து திருமணம் செய்தவுடனே மத்திர தேசத்து அரசனாக இருக்கின்ற ஜல்லியனானவன் அதே திருமணத்திலே இரண்டாம் தாரமாக மாத்ராதேவியும் திருமணம் செய்தார்.
ஆ. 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 ஆமா. ஆமா. ஆமா.
உங்க இரண்டு பேரையும் திருமணம் செய்து கொண்டு வருகிற பொழுது
ஆமா.
பாண்டவர்களே, உத்தம பாண்டவர்களே,
ஆ.
நீங்க எப்படி பிறந்தீர்கள் என்றால் மாமி
ஆ. ம்.
கண்கள் தெரியா குருடன் மனைவியா காந்தாரி,
சொல்லுமா.
குருடன் மனைவியா காந்தாரி,
கண்டு தெரியா குருடன் மனைவியா காந்தாரி.
உங்கள் தந்தை பாண்டு இரண்டு குந்தி மாதிரை பாரி,
உங்கள் தந்தை பாண்டு குந்தி மதிரை காரி.
உங்கள் தந்தை பாண்டு இரண்டு குந்தி மாதிரை பாரி.
உங்கள் தந்தை பாண்டு குந்தி மதிரை காரி.
இந்த மரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காதே,
இந்த மாதிரி சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காதே.
இந்த மரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காதே.
இந்த மாதிரி சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காதே.
தீரமள் வாழ்வு இந்திரன் அஸ்வனி தேவக போதே,
மத்திய மண்வாழ்வில் அஸ்வினி தேவர்க்கு போதே.
பந்தீரமள் வாழ்வு இந்திரன் அஸ்வனி தேவக போதே.
மத்திய மண்வாழ்வில் அஸ்வினி தேவர்க்கு போதே.
உத்தம பாண்டவர்களே, இது உங்கள் முக்காலே குறிகளையா. மாமி, பாண்டு மன்னனுக்கு இரண்டு மனைவிமார்கள்.
ஆமா. ஆ.
மூத்தவனாக இருக்கின்ற குந்தி, இரண்டாவதாரம் மாத்ராதேவி.
ஆ. ஆமா.
அப்பா இந்த பாருப்பா, பேசிக்கிட்டு இருக்கப்பா, முடியலப்பா.
ஆ.
உம் ராதா ரமண கோவிந்தா.
கோவிந்தா.
இடும்பியானவள் சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது, பாண்டவர்களே, உங்களுக்கு தாயானவள் இரண்டு பேரு, தந்தையானவர்கள் ஐந்து பேரு.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
இது உண்மைதானா?
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
உண்மைதாண்டி அம்மா.
உண்மைதாண்டி அம்மா.
இப்படி இருக்கிற பொழுது பாண்டவர்களே, உங்களுக்கு தாயானவர் இருவர், தந்தையானவர் ஐந்து பேர். ஆகவே இந்த தர்மராஜா பிறந்தார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனே காந்தாரி ஆனவள் காந்தாரி கரு குழம்பிட கடத்திலே வந்து உதித்தாரே.
காந்தாரி கரை குழம்பிடை கிடத்திலே வந்து உரைத்தார்.
நூற்றி ஒரு பொன்னும் பூயும் அழைத்தாரே.
ஒரு நூற்றொருவர் பொன்னும் பூமியை உரைத்தார்.
நூற்றி வரும் பொன்னும் பூயும் அழைத்தாரே.
ஒரு நூற்றொருவர் பொன்னும் பூமியை உரைத்தார்.
உத்தம பாண்டவரே,
ஆமா.
பாண்டவர்களே, இப்படி நீங்க இருக்கின்ற கிந்தவருடைய சாபத்தினாலே மாமா ஆனவர் பாண்டு மன்னன் ஆனவர் வேட்டைக்கு போக போகின்ற வழியிலே அது மான் என்று மகரிஷி என்று தெரியாது, மான் என்று நினைத்து அவர் பாணத்தை செலுத்த மானாக இருந்தவர் மகரிஷியாக வந்து மாமாவாக இருக்கின்ற பாண்டு மன்னனுக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஏ போக. ஆமா. ஏ கொடுத்தா.
அடே பாண்டி, எப்படியா நான் என் மனைவியாக இருக்கின்ற இந்த மானோடு இன்பத்தை நுகர்கிற பொழுது என் மீது பாணத்தை செலுத்தினாயோ அதே போன்று இரண்டு மனைவிகள் உனக்கு இருக்கிறார்கள்.
ம் ஏ ஏ ஏ
எந்த மனைவியோடு நீ சேருகிறாயோ அந்த சேருகிற பொழுதே நீ மாண்டு விடுவாய் என்று கிந்தமர் சாபம் கொடுக்க பாண்டவர்களே, அதனாலே கிந்தமர் சாபத்தினாலே நீங்கள் பாண்டவுக்கு பிறக்கவில்லை.
ஏ ஏ
கிந்தமரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காது.
இந்த சாபத்தினால் பாண்டு பிறக்காதே.
அந்த கிந்தமரின் சாபத்தில் நீ பாண்டுக்கு பிறக்காது.
இந்த சாபத்தினால் பாண்டு பிறக்காதே.
வந்தீரமழி வாழ்வு இந்திரன் அஸ்வனி தேவர் போது
அந்த மணவாழ்வு போதே.
உத்தம பாண்டவரே.
ஆமா.
ஆகவே பாண்டு மன்னனுக்கு நீங்கள் பிறக்கவில்லை. அந்த கிந்தவருடைய சாபத்தினாலே பாண்டு மன்னனானவன் இறந்து போக இறந்து போக வேண்டும் என்று அவர் சாபத்தை கொடுக்க குந்தி அம்மையார் பெற்ற மந்திரத்தினாலே பாண்டு மன்னனிடத்திலே வரம் கேட்டு, சுவாமி இது போலே நான் இளமை காலத்திலே பூரிவாச மகாமுனிவருக்கு ஓராண்டு காலம் நான் பணிவிடை வேலை செய்ய
ஏ ஏ போக ஏ ஏ ஆமா. ஆமா.
அந்த முனிவரானவர் எனக்கு நான்கு மந்திரம் உபதேசம் செய்தார் ஐயா. அந்த மந்திரத்தினாலே
ஆமா.
தர்மராஜா என்று சொல்லத்தக்க யம தர்மனுடைய அம்சமாக தர்மராஜாவை பெற
ஆமா.
வாயு தேவனுடைய அம்சமாக என் மாமனாக இருக்கின்ற அத்தான் என்ற பீமசேனன் பிறக்க முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற இந்திர பகவானுடைய அருளினாலே இந்த அர்ஜுன ராஜா பிறக்க மூன்று மந்திரத்தினாலே உந்தி தேவியானவள் மூன்று குழந்தைகள் பெற இருப்பதோ ஒரு மந்திரம் பாண்டு மன்னனானவள் அந்த மாத்ராதேவிக்கு கொடுக்க மாத்ராதேவி ஆனவள் அக்கா மூன்று குழந்தை பெற்று விட்டாலே நாம் இரண்டு குழந்தை பெற வேண்டும் என்று சொல்லி முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் இருக்கின்ற அஸ்வினி தேவர்களை வரவைத்து அஸ்வினி தேவர்களுடைய அம்சமாக நகுல சகாதேவர்களை பெற்றார்.
ஏ ஆமா. ஆ சொல்லி ஏ ஏ ஆமா.
பாண்டவர்களே, நான் சொல்லி வந்த குறியிலே ஏதாவது சந்தேகம் உள்ளதா?
ஒரு சந்தேகம் இல்லம்மா, அப்படியே புட்டு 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 வச்சுட்டம்மா. எல்லா சந்தேகம் தீர்ந்து போச்சு.
பாண்டவர்களே, பாண்ட பாண்டவர்களே,
நடந்தது நடந்த மாதிரியே சொல்லிட்டம்மா.
பாண்டவர்களே, ஒரு பத்து நிமிஷமா
ஓம் சக்தியே Adhiparasakthi யே.
மதூர் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி செல்லியம்மன் திருக்கோவிலில் இருந்து தேவி இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
உங்களை கூட ரெக்கார்ட் பண்ணுங்க பாடுங்களா?
ஓ, சூப்பராக வரல நீங்க.
ஆயிடுச்சு.
நேரம் இரவு பத்து மணி.
உறக்கம் உங்கள் விழிகளை தழுவட்டும். பிறக்கும் நாளும் இன்றே விடியட்டும். அமைதி நிலவட்டும்.
கட் பண்ணிங்க, அப்புறம் படுத்துறீங்க.
ஆனந்தம் பெருகட்டும். சுமைகள் நீங்கட்டும்.
ஐயோ
சுகமே பெருகட்டும்.
நான் வேற ஏதோ
லைவாக போகுது.
சுகமே பெருகட்டும்.
நினைக்கிறேன்.
லைவாக போடுறேன்
சுகமே பெருகட்டும்.
யூடியூப்பில். லைவாக போகுது.
லைவ்.